அடிச்சிருக்கிறாங்க. முந்தி மாதிரி இருநூறு மீட்டர் தூரம்
வள்ளத்தில் இஞ்சால இருப்பாங்க.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று சொல்லி பார்த்தால் மட்டக்களப்பில் நிற்கிறோம். இந்த மட்டக்களப்புக்கு ஏன் வந்திருக்கிறோம்னு சொல்லி பார்த்தால் மீன்களுடைய வருகை கடற்கரையில் அவர்கள் எப்படி பிடிக்கிறாங்க, இந்த கரை வலையை எப்படி இழுக்கிறாங்கன்னு சொல்லி கல்லடி என்கின்ற ஊரில் இந்த கல்லடியில் இருக்கிற இந்த கடற்கரையில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, என்ன விஷயமெல்லாம் உள்ளே இருக்குன்னு சொல்லி இந்த காணொலியில் இருக்குது. VITHUDOT YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். கடற்கரையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரம். இந்த ஆலமரத்தில் இது எழுதியிருக்கிறாங்க, தயவு செய்து குப்பை போடாதீர்கள். நல்ல ஒரு விஷயம். பாருங்கள், கடற்கரையில் ஆலமரம் பார்த்துருக்கிறீங்களா அங்கேயாவது? பாருங்கள், அப்படியே பெரிய ஆலமரம். நான் இப்போ தான் கடற்கரையில் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலமரத்தை பார்க்குறேன். ரைட், இப்போ நாங்கள் வந்து கடற்கரையை கிட்ட வந்துட்டோம். இந்த ஆலமரம் அப்படியே ஒரு வாடி. இந்த வாடியை பாருங்கள், இதான் வாடி. ஸோ முந்தியெல்லாம் ஓலை இப்போ ஓலையில் தான் கிடுகில தான் வாடியை பார்த்துருப்போம். இப்போல்லாம் தகரம் வந்து அடிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், சிசிடிவி கேமரா வந்து பூட்டியிருக்கிறாங்க. வாடிகள் எப்படி மாற்றப்பட்டிருக்குன்னு பாருங்க. ஸோ இது ஒரு லண்டன் அண்ணாவினுடைய வாடி. அவர் வந்து லண்டன் லண்டனில் இருந்து உழைத்து முதலீடுகளை செய்து இங்கே வந்து பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறாராம். அவர் வந்து அங்கே நிற்கிறாரு கிட்ட காட்டையில். அவர் வந்து கொஞ்சம் வெக்கப்படுறாரு கதைக்கிறதுக்கு. ஸோ இன்றைக்கு அந்த லண்டன் அண்ணாவின் பாடியை பார்த்தீங்க. அவருடைய ஒழுங்குபடுத்தலில் கரைவலை, இந்த மீனவர்கள் வந்து எப்படி மீன்களை பிடிக்கிறாங்கன்றதை பார்க்க போகிறீங்க. பாருங்க, இப்போ கரைவலை வந்து இழுத்து கொண்டிருக்கிறாங்க. நான் கேட்டேன், விசாரித்தேன், அந்த இயந்திரத்தின் மூலமாக கரைவலை இழுப்பார்களா அல்லது கையால் இழுப்பாங்களா அப்படின்னு சொல்வதா, இங்கே வந்து கையால் தான் இழுக்கிறார்களாம். அப்போ கரைவலை வந்து ஒரு சில பேர் போட்டிருக்கிறாங்க. கதைச்சிட்டேன் ஏற்கனவே. அதன்படி கரைவலையில் எப்படியான மீன்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ காலமை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிஷம். இந்த கல்லடி பீச், இந்த கடற்கரை எப்படி இருக்குன்னு பாருங்க. காலை நேரத்தில் மிகவும் அழகாக இருக்குது. அதை விட மாலை நேரத்தில் வந்தீங்கன்னு சொன்னாலும் அழகாக இருக்குது. நீங்கள் மட்டக்களப்புக்கு சுற்றுலா வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துக்கு தான் அதிகம் பேர் வருவார்கள். கல்லடி பாலத்துக்கு அருகில் இருக்குது, அருகில் ஒரு வீதி இருக்குது. அதால் அப்படியே நேர வந்தீங்கன்னு சொன்னால், கிழக்கவாக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த பகுதிக்கு நீங்கள் வரலாம். படகில் ஒரு மீனவரை பாருங்கள். காலை நேரத்தில் இது ஒரு நல்ல ஒரு அழகிய காட்சி. இப்போ தான் கொஞ்சம் சூரியன் மெல்ல மெல்ல மேலே வந்து கொண்டிருக்கிறார். எவ்வளோ மீனவர்கள் அவங்கள தூரம் இருந்து இழுத்து கொண்டுருக்குறாங்கன்னு பாருங்கப்பா.
மீன்கள் கரவலை போட்ட பிறகு அதில் என்ன வருகிறது என்று சொல்லி பார்க்குறதுக்கு எல்லாருமே ஆவலாக இருக்குது. கொஞ்சம் முன்னுக்கு போய் பார்ப்போம். இலக்கயிறை வந்து இடுப்புக்கு போட்டுட்டு அப்படியே கையில் வந்து கட்டிட்டு கரவலை வந்து இழுத்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ காலையில் எவ்வளோ எத்தனை மணிக்கு போட்டீங்க?
அங்கே காலையில் ஆறு மணிக்கு.
ஆ, ஆறு மணிக்கே போட்டீங்க.
ஓ, ஆறு மணிக்கு
வளமையாக உள்ள என்ன மீன்கள் வரும்?
எல்லாம் பாறைக்குட்டி வரும், கீரி வரும், முரல் வரும், எல்லாம் வரும்.
ஆ ஆ எல்லாம் வரும். இப்போ இன்றைக்கு என்ன வருதுன்னு பார்க்க போகிறோம். எத்தனை கிலோவில் வரும்?
அது சொல்லல, நீ ஒரு கூட எண்பது ஒன்றும் இல்லாமல் இந்த வளர்ச்சியை பார்க்கலாம்.
ஆ,
இது
இப்போ போட்டு எத்தனை மணித்தியாலம் நீங்கள் இழுத்து கொண்டு இருக்கணும்?
ஒரு ஒரு மணி இந்த வலை அப்படி தான் பிடிக்கும்.
ஒரு மணித்தியாலம். ஓகே. பாப்பா, மட்டக்களப்பில் கரவலை போட்டு அதில் என்ன வகையான மீன்கள் வருது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். பா, என்னையா பாட்டொன்றும் படிக்கிற இல்லையா?
இதுக்கு இங்கே நாங்கள் யாழ்ப்பாணத்துல பாட்டு.
யாழ்ப்பாணத்தில் படிக்கிறவ ஒரு பாட்டு படிங்களே. வலை இழுக்கல என்ன ஐலஸா? ஆ, படிங்க.
ஐலேசா ஐலேசா ஏலே ஏலே புனிங்க புனிங்க புனிங்க.
ஆ, இப்போ உங்களுக்கு கையில் வந்து இழுத்து முடிய சம்பளம் தருவாங்களா இல்லை மீன்களை தருவாங்களா?
மீன் பட்டா தான் எங்களுக்கு காசு.
மீன் தருவினம் உங்களுக்கு பங்கு தருவினம்.
இல்லை இல்லை இல்லை, மீன் பட்டா தான் எங்களுக்கு காசு, இல்லாட்டி இல்லை, ஒன்றும் இல்லாட்டி ஒன்றும் இல்லை.
ஆ, அதனால் எவ்வளவு தருவினம்? ஒரு நாள் கூலி எவ்வளவு?
அது அப்படி இல்லை.
அப்படி இல்லை, மீன் படுறதை பொறுத்து.
படுறதை போகிறது.
இப்போ மூணு லட்சம் ரூபாய் பட்டா முதலாளிக்கு ஒரு லட்சம், ரெண்டு லட்சம் ரூபாய் நாங்கள் இருபது பேரும் குறிச்சு எடுப்போம்.
நாங்கள் இருபது பேரும் பிரிச்சு
நல்ல விஷயம்.
ஒன்று மேலாட்டி வீட்டை விட்டு வாங்கி போவோம்.
மட்டக்களப்பு மீன்பாடும் தேன் நாடுன்றாங்க, உண்மையா?
ஓ ஓ உண்மை.
மீன் துள்ளி குதிக்குமாம?
துள்ளி குதிச்சது தான் ஒரு காலம். ஆனால் இப்போ குதிக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், இந்த சட்டவிரோதமான மீன்பிடி வலைகளெல்லாம் போட்டு துள்ளுற மீனை அடக்குறாங்க தண்ணிக்குள்ளே வச்சு.
மீன் பற்றி
இழுவ வலை, இப்படியான சட்டவிரோதமான வலைகளை போட்டு மீனை வர்ற தொழிலையே மாந்து போகிற அளவுக்கு செய்கிறாங்க.
இல்லை இல்லை. வலை வந்து வந்து கொண்டிருக்கிறது பாருங்க. இப்போ வந்து இந்த கரை வலைகளினுடைய தொழில் வந்து அழிந்து கொண்டு வருகிறது. ஸோ அதுதான் இதை இங்கே எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டிருந்தேன். அதுவும் வந்து மட்டக்களப்பில் வந்து கரை வலையில் என்ன கிடைக்குதுன்றதை வந்து ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். ஏன்னா மட்டக்களப்பு மீன்கள் சாப்பிட நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. இந்த ஊருக்கு வந்தாலே அப்படியே ஒரு சொதியும் அதுக்குள்ள உருளைக்கிழங்கும் போட்டு அப்படியே மீனையும் போட்டு தருவாங்க. அப்படி அந்தளவு ருசியாக இருக்கும். கரை வலையில் என்ன நுணுக்கம்? இப்போ இதை பார்த்து நீங்கள் வந்து இந்த சுற்றி வர வலையை போட்டுட்டு வாரீங்க, நுணுக்கம் சொல்லுங்கள்.
நுணுக்கம் என்னன்னு சொன்னா தம்பி, நாங்கள் கரையிலிருந்து மீன்களை மதிப்போம். என்னென்ன மீன் வருகுதுன்னு பார்த்து அதுக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து தான் நாங்கள் இந்த வளைக்கிறோம். நாங்கள் மற்றபடி பொங்க கொதிச்சு வரும், பறிப்பில் வரும், நிறத்தில் வரும், இப்படி பல ரீதிகளில் வந்து கொண்டிருக்கு. அதுக்குரிய மீன் பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரெண்டு சென்ட்ரிகள் இருக்கு. ஒன்று இஞ்சால இருப்பாங்க, ஒன்று இஞ்சால இருப்பாங்க. அவங்க மீனை பார்த்து எங்களுக்கு தொடர்பு எங்களோட தொடர்பு கொள்வாங்க. மீன் வருது, நீங்கள் அலர்ட் ஆகுங்க. நாங்கள் அதன்படியாக வள்ளத்தை இறக்கி அந்த மீனை ரவுண்ட் பண்ணி போட்டுருவோம்.
இந்த அண்ணா தான் அவர். இப்போ வந்து நாங்கள் மற்றைய பகுதிக்கு வந்துட்டோம், கிட்டவா கொஞ்சம் வந்திருக்கிறோம். குறிப்பாக இந்த கரவலை வந்து எங்கே வரைக்கும் பிடிக்கிறாங்கன்னு பாருங்க. அங்கே அவ்வளவு வரைக்கும் கரவலை தான். அப்படியே உங்களுக்கு இந்த வியூவை காட்டுறேன் பாருங்க. காலையில் அமைதியாக இருக்கும் கடல்ன்றது உண்மைதான். அப்படியே இங்கே வந்து சவுக்கு, அப்படியே ஆலமரம், ஆலமரத்துக்கு அருகில் வாடி, அப்படியே தென்னை மரம், இதில் ஒரு இன்னொரு ஆலமரம் இதில் இருக்கிறது. இங்கே வந்து இந்த சுனாமியால் அந்த அடிக்கப்பட்ட இந்த தேவாலயம், முந்தி இந்த தேவாலயம் இப்படி தான் இருந்தது முதல். அதுக்கு பிறகு இந்த சுனாமியால் பாதிக்கப்பட்டிருக்கு. அதை வந்து ஞாபகத்துக்கு வைத்திருக்கின்றார்கள் இந்த தேவாலயம். நாங்கள் இந்த பாதையால் தான் வந்திருந்தோம். இப்போ நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்த பாருங்கள். நீங்கள் வரும் பொழுது காலையில் தான் இந்த காட்சியை நீங்கள் பார்க்கலாம். நீண்ட நேர காத்திருப்புக்கு பிறகும் கடின உழைப்புக்கு பிறகும் இந்த மீன்கள் வந்து கிடைக்குது பாருங்கள். இப்போ இந்த மடியை தான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். மடி அது கொஞ்சம் கிட்ட வந்துட்டுது. இந்த கரவலை இழுக்கைக்குள்ள முக்கியமாக ஒரு விஷயத்தை அவதானிச்சு பாருங்க. எல்லாம் வயசு போன அண்ணையர்கள்லாம் இழுப்பாங்க. ஐயா மாதிரி இங்கே பாருங்க, சில வயசெல்லாம் பாருங்க. இதெல்லாம் எங்கள் இளைஞர்களுக்கு வந்து ஒரு முன் உதாரணம். வயசு வந்து வேலைக்கு தடை இல்லை. ஸோ இவங்களை பார்த்து நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, உற்சாகப்படணும், இப்படி நாங்களும் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நான் எப்படியான விஷயங்கள் எல்லாம் அவதானிக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். நான் மீண்டும் முழு ஞாபகப்படுத்துகிறேன். இப்போ வந்து கிட்ட நெருங்கிட்டாங்க.
அதான் ஓட்டம், அதான் ஓட்டம், விடாம
ஓகே, மடி வந்துட்டுது.
கிளப்புடா கிளப்புடா. சொக்கரையில போய் பாருங்க, சொக்கரை பாடக்கூடிய மாதிரி
ஓகே, மீன் துடிக்குது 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 துடிக்குது.
சொக்கரையா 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 சொக்கரையான் சொக்கரையான் இழுங்க இழுங்க சொக்கரையாண்டா இழுங்க. இதாண்டா இளைஞர் கீரிடா.
கீரி மீன் வந்திருக்குன்னு சொல்லினோம்.
முழுதும் கீரிக்கலாம். அது
கீரி நான்
எவ்வளோ மீன் கீரி ஓடி
அந்த கீரியான வந்து
கீரியா வந்து ஒத்து பாறை கொட்டி அது மீன் வச்சு மீன் அங்கே ஓடி.
அந்த கீரி
மீன்களை வேண்டதுக்கு வந்து இப்பொழுது எல்லாரும் வந்திருக்கிறாங்க. அங்கேயும் வந்து கிட்ட வந்துட்டுது. வேண்டாம், அங்கேயும் வந்து மீன் வந்துட்டுது. என்ன வந்திருக்குன்னு ஓடி போய் பார்க்க போகிறோமா? நான் கிட்டத்தட்ட ஒரு இருநூறு மீட்டர் தூரம். அங்கே ரெண்டு நாங்கள் ஒரு நல்ல ஒரு ஓட்டத்தில் தள்ளி ஒரு இருநூறு மீட்டர் வந்துட்டோம். இங்கே என்ன கிடைக்குதுன்னு பார்ப்போம்.
இது வந்து இதுக்கு பேர் புட்டோடு. யாழ்ப்பாணத்தில்
புட்டோடு புட்டோடு மீனை வந்து பார்க்குறோம் பாருங்க.
புட்டோடுன்னு சொல்கிற ஆள் தான் இவர்.
விஷமா விஷமா, ஐயோ தோல் உரிச்சிட்டு சாப்பிடலாம்.
இல்லை, கோது கோது அதில் மேலே இருக்கிற சுடோணும் சுடோணும் இல்லை பெரிய நல்லா கொதிக்க வச்சு போட்டு தனியாக அதுக்குள்ளே போட்டால் மர துண்டு துண்டா உடையும்.
ஆ
உள்ளுக்குள்ளே முழுதும் ஃபுல்லாக சதை தான் இருக்கு.
ஆ நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி முதலாவது மன்னார்லாம் இதுதான் முதல் பெஸ்ட், முதல் ஒன் நம்பர் மீன் தான் இது.
இதே தான் நான் கேள்விப்படுறேன். ஆ
வந்தால் சரியான விருப்பம் உங்களுக்கு. என்ன ஒரு வடி ஒன்று பாருங்க, ஒரு ஸ்டைலு பிடிச்சி கொள்கிறோம் தூக்கி புட்டோடு.
இதான் புட்டோடு மீனா. மேலே கீழே ஓடி இருக்கும், உள்ளே வந்து ரச்சி மாதிரி தசை இருக்கும். ஆ கண்ணை கண்ணை பார்த்தீங்கன்னு சொன்னால் மனுஷன் கண் மாதிரியா பாருங்க, அப்படியா இருக்கு. இது கன நேரம் உயிரோடு இருக்கும் போல இருக்கு.
அவருடைய பே பேசுறீங்க என்ன
ஏன் குறைவாக வந்திருக்கு மீன் இவ்வளவு நேரம் இழுத்து?
அவ்வளோ அவ்வளோதான் இங்கே வந்த மீன்.
மீன் பாடும் தேநாடு இப்படி ஒரு நிலைமையா?
அது அப்படித்தான்.
உண்மையாக கவலையாக இருக்கு.
சவுத்துரும் சவுத்துரும். நீங்கள் இங்கே வெளியில் இருக்கிறீங்க,
யாழ்ப்பாணம் மட்டக்களப்பில் எப்படி மீன்கள் பிடிபடுதுன்னு பார்க்க வந்தால் ரொம்ப ஒரு கவலையான ஒரு விஷயம்.
குறைவாக இருக்கேன்.
மட்டக்களப்பில் மீன்கள் இதுதான் நிலைமை,
இன்றைக்கு சவுப்பு, இன்றைக்கு நேற்றெல்லாம் இப்போ சவுப்பாக இருக்கு.
பெருசாக ஓடையில்.
ஒரு அஞ்சாறு நாள் நல்ல மீன்.
ஆ இன்னைக்கு வந்து உங்களுக்கு கும்பலா அப்படி விட்டுருக்கு என்ன?
இதா இது கீரி.
கீரி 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 மீன்
கீரி எல்லாம் இருக்கு, எல்லாம் சாதியும் இருக்கு. பாரு,
ஒரு பேரையும் வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ என்னென்னா அந்த மடிகளை கிடைத்த மீன்களை வந்து கூடைகளை கொட்ட போகிறாங்க. பொதுவாக ஆரம்ப காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் என்ன வித்தியாசம் மீன்கள் பிடிபடுறது?
இப்போ முந்தி மாதிரி இல்லை தங்க. இப்போ முந்தி இப்போ ஆட்கள் கூட, வல் வளையல் கூட, கடலில் மீன் பிடிக்கிற விதம் கூட எல்லாம் பெரிய மோசமாக கிடக்கு. அதனால் மீன் இது குறைவாக இருக்கு. பெரிய போட்டுகளுக்கு அதுகளுக்கு கொஞ்சம் பரவாயில்ல கிடைக்கும் மீன். இது இப்படி தான் இந்த சீசன் டைம் தான். இப்போ மீன்கள் வரத்து குறைவு
சீசன் டைம்லேயே இப்படி இருக்கு என்ன நிலைமை?
இப்படி இருக்குது.
புறக்குறா இந்த கனவாயிடுறா கடை அதுக்குள்ள கிடக்குடா ஒன்று ரெண்டு கிடக்கு.
ஒரே ஒரு கனவா தான் இது. அந்த கனவா மாதிரி இருந்தது,
அந்த ஒன்று ஒரு கனவா.
ஒரு கனவா கிடச்சிருக்கு.
சாப்பிடுவீங்க.
இப்படி கழுவிட்டு வந்த பிறகு மீன்களை பார்க்க அழகாக இருக்கும். ஓகே, ஏலம் வந்து கூறுறையில் பட் ஐநூறுரூவா நானூறுரூவான்னு கேட்கணும். அதுக்கேற்ற மாதிரி மீன்களை வந்து கையால் வந்து அள்ளி கொடுக்குறாங்க. இதுதான் இங்கே மட்டக்களப்பில் நான் பார்த்த கரை வலை அனுபவம். இந்த காணொளி வந்து எடுத்த திகதி, அதாவது இருபத்தி ஓராம் திகதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எடுத்த இந்த காணொலியை எப்போ போடுறோன்னு தெரியல, இந்த திகதியில் வந்து நான் எடுத்திருக்கிறேன்.